ஆமென். இந்த ஆண்டு என் பிரச்சனையை பார்த்து பேச மாட்டார், நம்மளை பார்த்து தான் பேச போறார். என்ன நம்மளை பார்த்து பேசுறார்னா, ஹே, பிரச்சனைக்கு முன்னாடி நீ ஒன்ன காட்டாத, நீ என்ன காட்டு. ஆமென். படகுல நீ இருக்கிறத பிரச்சனை பார்க்கறது வரை உன் தலைக்கு மேல பிரச்சனை உயர்ந்திருக்கும். படகுல நான் இருக்கிறத பிரச்சனை என்னைக்கு பார்க்குதோ அன்னைக்கு தான் உன் பிரச்சனை சால்வ் ஆகும். படகில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். படகுல ஏறினது பைபிள் சொல்ல காற்று அமர்ந்தது. அப்ப இதுவரை ஏன் காற்று கொந்தளிச்சுன்னா படகுல யார பார்க்கல? யார பார்க்குது? நம்ம முகத்தை. நம்ம பெரிய ஆள் மாதிரி படகுக்கு முன்னாடி இப்படி நின்றுட்டு இருக்கிற பிரச்சனை வந்து அழகா அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. நீ கொஞ்சம் ஒதுங்கி உட்காரு, படகுல அவரை முன்னிறுத்து. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியமா சொல்றேன், கர்த்தரை முன்னிறுத்துங்க எந்த சூழ்நிலை ஆனாலும். ஏங்க?